இன்றைய உணவு. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள், திடம் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், துன்பமும் துயரமும் பறந்தோடும். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் முப்பத்தி ஐந்து அருள்வாக்குகள் மூன்று நான்கு பத்து. அன்பிற்குரியவர்களே, கல்லூரி முதல்வர் ஒருவர் அவரை பார்க்கும் ஒருவர் காலை வணக்கம் கூறும் பொழுது தனது இரு கைகளையும் கூப்பி பதில் வணக்கம் கூறிடுவார். கல்லூரி மேடையில் நடந்தேறும் கலை நிகழ்ச்சிகளில் மாணவர்களை பாராட்டி அழகாக தம் கரங்களை தட்டி ஊக்கப்படுத்துவார், பாராட்டுவார். இந்த வழக்கத்தை பார்த்து கொண்டிருந்த மாணவர்களும் நாளடைவில் இதையே தாங்களும் பழக்கப்படுத்தி கொண்டார்கள். சிறப்பு விருந்தினர் ஒருவர் காரணம் கேட்டிட முதல்வரோ வணக்கம் கூறும் பொழுது தமது கரங்களும் பாராட்டி கரவொலி எழுப்பிட தமது உடலும் சீரடைவதாகவும் தனக்கும் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாவதாகவும் கூறினார் அவர். ஆம் அன்பார்ந்தவர்களே, வயது கடந்துவிட்டது, கை தளர்ந்து போனது என வருந்திடாமல் கடவுளை வணங்கிடவும் அவரது பாடல்களுக்கு இசைக்கு கைதட்டி தாளம் போடுவதாகவும் உரிய பழக்கமானது மேலும் திடப்படுத்தும், உடலை நலமோடு காக்கும் என்பதில் நம்பிக்கை கொள்வோம். தள்ளாடும் முழங்கால்கள் அவருக்காக படிந்திட உறுதிப்படும் என்பதில் திடம் கொள்வோம். மகிழ்ச்சியினால் துன்பமும் துயரமும் பறந்தோடும். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர், உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்று அருள்வாக்குகள் ஒன்பது பத்து. புகலிடமும் உறைவிடமும் இறைவன் என கொண்டு இன்றைய நாள் இறையருளால் இல்லமும் உள்ளமும் இன்பம் நிறைந்திடும் நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.